அன்பு உறவுகளுக்கு வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்கீம் பார்க்க போறோம். இது மத்திய அரசின் பொதுவான திட்டம்னு சொல்லலாம். அனைத்து தரப்பு மக்களுக்கும் இந்த திட்டமானது பயனளிக்கக்கூடியது. குறிப்பா வியாபாரம் செய்யக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவங்க, வர்த்தகம் செய்யக்கூடியவங்க, இவங்கள போல ஆட்களுக்கு இந்த திட்டமானது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த திட்டத்தின் பெயர் பார்த்தீங்கன்னா பிரதம மந்திரியின் முத்ரா யோஜனான்னு சொல்லுவாங்க, P M M Y. அதாவது முத்ரா ஸ்கீம்னு சொன்னா உங்களுக்கு புரியும். இந்த முத்ரா ஸ்கீமுங்கிறது யாருக்காக தொடங்கப்பட்டுச்சு, எந்த ஆண்டுன்னு கேட்டீங்கன்னா, இந்த முத்ரா ஸ்கீம் ஆனது ஏப்ரல் எட்டு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு துவங்கப்பட்ட திட்டம். இந்த திட்டமானது அனைவருக்கும் பொதுவான திட்டம்னு சொன்னால, அதாவது வியாபாரம் செய்யக்கூடியவங்க, வர்த்தகம் செய்யக்கூடியவங்க, விவசாயம் செய்யக்கூடியவங்க, இவங்க எல்லாத்துக்குமே பொதுவானது. இதுல வந்து ஜாதியும் உள்ள வேற எதற்கோ இடம் கிடையாது. அனைத்து பிரிவினர்களுக்கும் பொதுவான திட்டம்னு சொல்லலாம். நண்பர்களே, பல அரசு திட்டங்களை தெரிந்து கொள்றதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பிரதம மந்திரியின் முத்ரா கடன் திட்டத்தை வந்து மூன்று வகையா பிரிச்சிருக்காங்க நம்ம பயன்படுறதுக்கு தான். என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுசி, Kishore, தருண். அதாவது சுசி, Kishore, தருண் மூணா பிரிச்சிருக்காங்க. இப்ப சிசு அப்படிங்கிற ஒரு திட்டம் யாருக்கு எவ்வளவு லிமிடேஷன் பாத்தீங்கன்னா, அந்த சிசுக்கு வந்து ஐம்பதாயிரம் வரையும் லிமிடேஷனுங்க. இப்ப இந்த திட்டத்துல யார் யாரெல்லாம் இருக்கக்கூடியவங்க, உதாரணத்துக்கு சொல்லணும்னா பெட்டி கடை வச்சிருக்கவங்க, பூக்கடை, இலக்கடை, இந்த மாதிரி சின்ன சின்ன பிசினஸ் பண்ணுவாங்கல்ல, சிறு தொழில், அவங்க வந்து ஐம்பதாயிரத்துல இப்போ முப்பதாயிரம் வேணும் போதும்னா முப்பதாயிரத்துக்குரிய எலிஜிபிலிட்டி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு சிசு அடிப்படையில லோன் தருவாங்க. முத்ரா திட்டத்துல சிசுங்கிற ஸ்கீம் கான்செப்ட்ல லோன் தருவாங்க. அடுத்ததா Kishore, இந்த திட்டத்துல யாரெல்லாம் பயன்பெறலாம்னு பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரத்துல இருந்து அஞ்சு லட்சம் வரையும் லோன் தேவைப்படக்கூடியவர்கள், தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த Kishore திட்டமானது பயன்பெறும். அடுத்ததா தருண், இந்த திட்டத்துல அஞ்சு லட்சத்துல இருந்து பத்து லட்சம் வரை நீங்க லோன் பெறலாம். உங்களுடைய தொழிலின் அடிப்படையில், தொழிலின் முகாந்திரத்தை பொறுத்து லோன் நீங்க வாங்கலாம்.
சரிங்க, இந்த திட்டத்துல யாரெல்லாம் பயன்பெறலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உற்பத்தி, சேவை மற்றும் வியாபாரம் செய்யும் அனைவரும் இந்த திட்டத்துல பயன்பெறலாம். இந்த திட்டத்துல உதாரணத்துக்கு சொல்லணும்னா, சரக்கு உபகரணங்கள் வாங்குறதுக்கோ, சரக்கு வாகனங்கள் வாங்குறதுக்கோ, அதாவது மோட்டார் சைக்கிள் ரிப்பேர் கடை வைக்கலாம், முடித்திருத்தும் நிலையம் வைக்கலாம், பியூட்டி பார்லர் வைக்கலாம், சிற்றுண்டி உணவு கடையில வந்து புதுப்பிக்கிறதுக்கு லோன் அப்ளை பண்ணலாம், ஏஜென்சி வைக்கிறதுக்கு, வாகனம் ஓட்டுபவருக்கு, கைவினை கலைஞர்களுக்கு உற்பத்தி செய்யறதுக்கு தொழில் வாங்கலாம். இது போல நிறைய திட்டங்கள் இருக்கு. தொழில்களை வந்து விரிவுபடுத்துறதுக்கு இந்த திட்டமானது மிக சிறந்த திட்டம். வியாபாரத்துக்கு தேவையான சரக்குகள் வாங்குறதுக்கும் இந்த கடன் திட்டமானது மிக அருமையான திட்டம்.
பிரதம மந்திரியின் முத்ரா யோஜனா ஸ்கீமை நாம எங்க போய் அப்ளை பண்றது, எங்க பணம் வாங்குறது, லோன் வாங்குறதுன்னு கேட்டீங்கன்னா, தேசியமயமாக்கப்பட்ட அனைத்து வங்கிகள் மற்றும் சிறு பினான்ஸ், மைக்ரோ பினான்ஸ்லாம் அங்கங்க இருக்கும் பாருங்க, அவங்க கிராமப்புற வங்கிகள் இருந்துச்சுன்னா அதுவும் சரி, அதாவது பேங்க் செக்டார்ல இருக்கக்கூடிய எல்லா வங்கிகளுக்கும் இந்த லோன்ல நீங்க போய் அப்ளை பண்ணி அங்கேருந்து நீங்க லோன் வாங்கிக்கலாம். இந்த முத்ரா அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன விரிவாக்கம்னு பாத்தீங்கன்னா micro unit development and refinancing agency லிமிடெடுங்க. இதுதான் இதனுடைய விரிவாக்கம். கூடுதலா முக்கியமா உங்களுக்கு என்ன வேணும்னா, நீங்க என்ன தொழில் செஞ்சிட்டு இருக்கீங்களோ, என்ன தொழிலுக்காக லோன் அப்ளை பண்ண போறீங்களோ, எவ்வளவு பணம் வேணுமோ அப்படிங்கிறதுக்கு ப்ராப்பரான ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ரெடி பண்ணிக்கோங்க. அதாவது இப்போ வந்து நீங்க செய்யக்கூடிய ஒரு லேத்து பற்ற வச்சுருக்கீங்களா, அந்த லேத்துக்கு வந்து எக்ஸ்ட்ரா மிஷினரி வாங்கணும், வெல்டிங் எக்யூப்மெண்ட்ஸ் ஏதாவது வாங்கணும்னா நீங்க எங்க வாங்க போறீங்களோ அங்க வாங்குறதோடைய பில்லுடைய கொட்டேஷன் சப்மிட் பண்ணுங்க. அதாவது ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டுங்க. நீங்க என்ன வேணும் அப்படிங்கிறதுக்கு ப்ராப்பரான டாக்குமெண்ட்டோட நீங்க பேங்க்குக்கு போனீங்கன்னா, ஃபைனான்ஸ் கம்பெனியோ எந்த இடத்துக்கு போய் லோன் அப்ளை பண்றீங்களோ அங்க கண்டிப்பா உங்களுக்கு எலிஜிபிலிட்டியில உங்களுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா நீங்க ப்ராப்பரா ஒரு பிசினஸ் பண்ண போறீங்கிறத ஃபர்ஸ்ட் மேனேஜருக்கு புரிஞ்சிடும். ஸோ வந்து உங்க ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கரெக்டா இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா நீங்க லோன் வாங்கலாம். எப்பயுமே நீங்க வந்து எந்த பேங்க்கோ எந்த இடத்துக்கு போனாலுமே லோன் வேணும், நான் இதை செய்ய போறேன்னு சொல்றதுக்கு முன்னால ஒரு ப்ராப்பரான அரேஞ்ச்மெண்ட்டோட நீங்க போய் ஃபைல் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு லோன் ப்ராசஸ் டக்குன்னு ஆகும். இந்த முத்ரா ஸ்கீம்ல லோன் வாங்குறதுக்கு ஏழுல இருந்து பத்து நாள் அதிகபட்சமா சொல்றாங்க. பத்து நாள்லயே நீங்க லோன் வாங்கக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு இந்த திட்டத்துல இருக்கு. அடுத்ததா கூடுதலா இந்த முத்ரா திட்டத்துல ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு இந்த லோன் வாங்குறதுக்காக எந்த கொலட்ராலும் தேவையில்ல, நோ கொலட்ராங்க. வங்கிக்கு நம்ம எதையுமே வந்து பிணையமா கொடுக்க தேவையில்ல, எதுவும் அடமானமா நம்ம வந்து எழுதி கொடுக்க தேவையில்ல, கிரயம் பண்ண தேவையில்ல. இந்த முத்ரா ஸ்கீமுக்கு ஏதாவது சப்சிடி இருக்கான்னு கேட்டீங்கன்னா சப்சிடி கிடையாதுங்க. ஆனா வட்டி வந்து ரொம்ப கம்மியான வட்டி தான். அதாவது மானிய தொகை இந்த லோன் திட்டத்துக்கு கிடையாதுங்க. நண்பர்களே, பல அரசு திட்டங்களை தெரிந்து கொள்றதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
இந்த திட்டத்துல வந்து உங்கள்கிட்ட கையில பணம் கொடுக்க மாட்டாங்க. நீங்க கொடுக்குற கொட்டேஷனுக்கு தான் பணம் போகும். இந்த திட்டத்துல நீங்க வந்து பேங்க்ல நேரடியா போய் அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கி ஃபில் பண்ணி கொடுக்கலாம். ஆன்லைன்ல அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி பண்ணலாம். ஆன்லைன்லயே அப்ளை பண்ணலாம். ஆன்லைன்ல அப்ளை பண்ணி அதோடைய ஸ்டேட்டஸை பார்க்கறதுக்குரிய ஆப்ஷனும் இதுல இருக்கு. வங்கி மூலியமா, அதாவது முத்ரா ஸ்கீம் மூலியமா வங்கியில வாங்குற கடனுக்கு வரும் ஐந்து ஆண்டு காலம் வரை கடனை திருப்பி செலுத்த வாய்ப்பு இருக்கு. கடன் வழங்கும் வங்கிகள் எத்தனைன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு பொதுத்துறை வங்கிகள், பதினேழு தனியார் துறை வங்கிகள், முப்பத்தி ஒரு மண்டல கிராம வங்கிகள் ஆர்ஆர்பிஸ்ன்னு சொல்லுவாங்க, நான்கு கூட்டுறவு வங்கிகள், முப்பத்தி ஆறு நுண்நிதி நிறுவனங்கள், இருபத்தைந்து சாரா நிதி நிறுவனங்கள் என்பிஎஃப்சின்னு சொல்லுவாங்க. இத்தனை பேங்க்ஸ்லயும் நீங்க வந்து இந்த கடனை அப்ளை பண்ணலாம். இதற்கு வந்து விண்ணப்பங்களை வந்து அந்த வங்கியில போய் நீங்க வாங்கிட்டு அதன் கூட வந்து உங்களுடைய அடையாள சான்று, வாக்காளர் அட்டையா இருக்கலாம், ஓட்டுநர் உரிமமா இருக்கலாம், பேன் கார்டு, ஆதார் கார்டு, இது எல்லாமே தேவைப்படும். இருப்பிட சான்று, அதாவது லேட்டஸ்டா எது ரசீது கட்டினீங்களோ, மின்சார கட்டணமோ, போன் ரசீதோ, வீட்டு வரி ரசீதோ, இந்த ரசீதுகள் தேவைப்படும். லேட்டஸ்டா எடுத்த போட்டோ, புகைப்படம், பாஸ்போர்ட் சைஸ்ல இருக்கக்கூடிய உங்கள் புகைப்படம் தேவைப்படும். இது போக இயந்திரம் மற்றும் இதர உபகரணங்கள் வாங்குவதற்கு ரசீது, சப்ளையர்கள் இருந்த ஆட்கள் இருக்கக்கூடிய விவரங்கள், தொழிற்சாலை இருக்கும் இடம் மற்றும் லைசன்ஸ், கூடவே ஜாதி சான்று, நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரங்கள் தவிர சில வங்கிகள் அவர்கள் விதிமுறைகளுக்கு ஏற்ப இன்னும் சில தேவைகளுக்கான சான்றுகளை பெறலாம். நீங்க பேங்க்ல கடன் வாங்கினதுக்கு அப்புறம் முத்ரா கடன் கிடைத்த உடனே உங்களுக்கு என்ன கொடுப்பாங்கன்னா முத்ரா கார்டு ஒன்று கொடுப்பாங்க. அந்த அட்டை வந்து கிரெடிட் கார்டு போல செயல்படும். இந்த கார்டு மூலியமா பத்து சதவீதம் நீங்க வாங்கக்கூடிய தொகையில பத்து சதவீதம், அதாவது அதிகபட்சமா பத்தாயிரம் வரையும் நீங்க இந்த கார்டு மூலியமா பயன்படுத்திக் கொள்ளலாம். இது ஒரு சிறப்பான அம்சம் உள்ளது இந்த திட்டத்தில். பிரதான் மந்திரி ஜன்தான் யோஜனான்னு சொல்லிட்டு இலவச அக்கௌண்ட் ஓபன் பண்ண அந்த அக்கௌண்ட்ல கூட நீங்க முத்ரா ஸ்கீம் வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்க வாங்குற கடனை சரியான முறையில திருப்பி செலுத்துனீங்கன்னா வங்கி மூலியமா நீங்க கூடுதலா சலுகைகள் நிறைய பெற்று வரலாம். உதாரணத்துக்கு ஐம்பதாயிரம் சிசுல வாங்கி சரியான முறையில கட்டினீங்கன்னா அடுத்த ஸ்டேஜான கிஷோருக்கு நீங்க மாறக்கூடிய பாசிபிள் இந்த கடன் திட்டத்து மூலியமா இருக்கு.
நண்பர்களே, எண்ணற்ற பயனாளிகள் இந்த முத்ரா ஸ்கீம்ல பயனடைஞ்சிருக்காங்க. நீங்களும் இந்த திட்டத்துல இணைஞ்சு, அதாவது முத்ரா ஸ்கீம்ங்கிறது Shishu, Kishore, Tarun ஐம்பதாயிரம், ஐம்பதாயிரத்துல இருந்து அஞ்சு லட்சம், அஞ்சு லட்சம் பத்து லட்சம் இந்த ஸ்கீம்ல வந்து பயன்பெறணும் அப்படிங்கறது இந்த வீடியோ மூலம் கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, இந்த ஸ்கீமை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுக்குவாங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம்.